Hi friends, welcome to my YouTube channel UriMei Kural. இன்னைக்கு நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, யூனிக் எக்ஸ்போர்ட்டில் இந்த பண மீட்பு குழு, அதாவது உங்களுக்கு எல்லாமே தெரியும், மிஸ்டர் நவீன் எம்டி அவங்க வந்து ஒரு பண மீட்பு குழு அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த கமிட்டி இப்போ அடுத்து என்ன என்னெல்லாம் வேலை செய்யணும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க தனிப்பட்ட முறையில். ப்ளஸ் நம்ம நண்பர்களும் ஒரு சில சஜஷன் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் முழுசாக சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் உங்களோட லீடர்ஸ்க்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக அனுப்புங்க. இந்த வீடியோவில் முக்கியமாக லீடர்ஸ் செய்ய வேண்டிய நிறையா வேலைகள் தான் இருக்குது, அதை செய்ய சொல்லுங்கள். Thank you very much. Friends, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் யூனிக் எக்ஸ்போர்ட் இப்போ எப்படி பூதாகரமான பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு ஸ்கேம்லையும் நடக்காத ஒரு விஷயம் இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்ல நடந்துக்கிட்டு இருக்கு. சரியா? பணம் திரும்பி கொடுப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம வாய்ப்பை பணத்தை திரும்ப கொடுத்துட்டு அவங்க அவங்கவுங்க வாழ்க்கைக்கு தேடி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம இப்போ உருவாக்கி கொடுத்துருக்கோம். அது வந்து எல்லாருக்கும் thanks. மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்ம சொல்கிறத ஆதரித்து வந்து சட்டத்துக்கு உட்பட்டு, சரியா, எல்லாருக்கும் ஒத்துழைச்சு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இப்போ அடுத்து இந்த MD Naveen sir, Muthuselvam, Franklin, Prabhu, அதுக்கடுத்து சம்மந்தப்பட்ட இன்னும் லீடர்ஸ், நம்ம மக்கள் சைட்ல இருந்து ஒரு 4 பேர் எல்லாரும் சேர்ந்து ஒரு பண மீட்பு கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டி உருவாக்கியிருக்காங்க. அவங்க அந்த கமிட்டி மூலமாவே அவங்க பணத்தை மக்களுக்கு எப்படி செட்டில்மெண்ட் பண்றது சீக்கிரமா, ப்ளஸ் அந்த வேலையை ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அது நடந்துகிட்டு இருக்கு. அஸ் பர் ப்ரொசீஜர் அவங்க ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுன்னு மக்கள் முன்னாடி சீக்கிரமா கொண்டு வந்து வச்சிருவாங்க. மேபி ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல ஒரு மீட்டிங் போட்டு ஃபர்தரா என்ன பண்ண போறாங்க அது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல லீடர்ஸ், அதாவது டாப் 60 லீடர்ஸ் ப்ளஸ் அதுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லா லீடர்ஸும் அவங்களோட கணக்கு வழக்கு எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ அந்த கணக்கு வழக்கில் ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே இருக்குது இதுக்குள்ள. சரியா சார்? இப்போ இந்த கணக்கு வழக்கெல்லாம் லீடர்ஸ் முத்துச்செல்வம் சார் இல்லை பிரபு, பிராங்க்லின் இவங்கெல்லாம் உக்காந்து இந்த மீட்டிங்க்கு அப்புறம் இன்னொரு மீட்டிங் போட்டு எல்லாருமே அவங்களோட எக்ஸஸ் அமௌண்ட், அவங்களால எவ்வளோ முடியும், அந்த மிச்சம் அவங்க கணக்கு பார்த்து மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டை நகையாவோ சொத்தாவோ பணமாவோ கோல்டாவோ இல்லை பினாமி பேர்லையோ இல்லை என்ன பண்ணி வச்சிருந்தாலும் அவங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எண்ணத்தில் அவங்க எல்லாருமே முன் வந்து, சரியா, இவங்க அவங்க கம்பெனிக்கு கட்டிடணும். இப்போ எந்த கம்பெனிக்கு பணம் கட்டணும் அப்படின்னா, மார்ச் 18ஆம் தேதி மிஸ்டர் MD Naveen sir அவர் வந்து பாக்யஸ்ரீ என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லி, OFC enterprises அப்படின்னு சொல்லி மிஸ்டர் குமரேசன் சாரோட கம்பெனியை தான் அவர் வந்து நியமிச்சிருக்காரு. ஏன்னா யூனிக் எக்ஸ்போர்ட் அக்கௌண்ட் வந்து லாக்ல இருக்கு. யூனிக் எக்ஸ்போர்ட் இப்போ EOW under கஸ்டடியில் இருக்கிறதால பாக்கியஸ்ரீ என்டர்பிரைசஸ் மூலமாக ஜாயிண்டாக பண்ணி தான் நான் அந்த செட்டில்மெண்ட் ஃபார்ம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் தெரிவிச்சிருப்பாரு மார்ச் 18 அன்னைக்கு உள்ள வீடியோவில். அந்த வீடியோ படி குமரேசன் சார் ஒற்றை தலைமை அப்படின்னு சொல்லி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் எல்லாரும் லீடர்ஸ் எல்லாரும் செய்ய வேண்டியது உங்ககிட்ட இருக்க எக்ஸஸ் அமௌண்ட்டை எல்லாருக்குமே தெரியும், எல்லார்கிட்ட எவ்வளோ இருக்கு, எவ்வளோ ஒதுக்கி வச்சிருக்காங்க, எவ்வளோ பதுக்கி வச்சிருக்காங்க, அதோட சொத்து விவரங்கள் எல்லாமே எல்லார்கிட்டையும் இருக்கு, எல்லாமே எங்கேயுமே போல. அந்த விவரத்தெல்லாம் எடுத்து நீங்கள் சீக்கிரமாக அதை விற்று செட்டில்மெண்ட் பண்ணி பாக்கியஸ்ரீ என்டர்பிரைசஸ்க்கு அதை குமரேசன் சார்கிட்ட பேசிட்டு அந்த அக்கௌண்ட்ல கட்டிடுங்க. ஒவ்வொரு லீடரும் தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட எவ்வளோ இருக்கோ, மக்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ண வேண்டிய காசு எவ்வளோ இருக்கோ அதை குமரேசன் சாரோட பாக்கியஸ்ரீ என்டர்பிரைசஸ்ல கட்டிடுங்க. ப்ளஸ் வெஞ்சர் கேபிட்டலில் ரெண்டு பார்ட், ஒரு பார்ட் மிஸ்டர் நவீன் MD அவங்க கொடுத்த 19 கோடி ரூபாய்க்கு நெருக்கி கொடுத்த அமௌண்ட்ல பேலன்ஸ் வாங்கினது போக மிச்சம் இருக்க அந்த பேலன்ஸ் அமௌண்ட் பிளஸ் லீடர்ஸ் கொடுத்த அந்த 12 கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட இருக்கிற அமௌண்ட், அந்த அமௌண்ட், இந்த மூணு அமௌண்ட், அதாவது வெஞ்சர் கேபிட்டல் இருக்க பார்ட் ஏ பார்ட் பி அந்த பணம் பிளஸ் லீடர்ஸ் சம்பாரிச்சு வச்சிருக்க எக்ஸஸ் அமௌண்ட், அவங்க மக்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ண வச்சிருக்க அந்த அமௌண்ட், அது எல்லாரும் ஒன்று சேர்த்து எவ்வளோ கொடுக்க முடியுமோ அந்த பண மீட்பு கமிட்டி வந்து உட்காந்து பேசி வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை ஃபுல்லாக வாங்கி பாக்கியஸ்ரீ என்டர்பிரைசஸ் அக்கௌண்ட்ல சீக்கிரமாக போட்டுறணும். போட்டுட்டாங்கன்னா ஜூன் 25ஆம் தேதிக்குள்ள இந்த வேலையை முடிச்சிடணும். அதாவது ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல இந்த வேலை நடக்கும், நவீன் சார் சொன்ன வேலை அது நடக்கும். ஜூன் 25ஆம் தேதிக்குள்ள இந்த அமௌண்ட், மற்ற லீடர்ஸ் கிட்ட இருக்க அமௌண்ட், வெஞ்சர் கேபிட்டல் இருக்க அமௌண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பாக்கியஸ்ரீ கம்பெனியோட அக்கௌண்ட்ல போட சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்து குமரேசன் சார் இன்னும் டீம் உட்காந்து யார் யாருக்கெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணணும், யார் யாருக்கெல்லாம் பெண்டிங் இருக்கு ஆஸ் பர் ப்ரொசீஜர், அந்த ப்ரொசீஜர் படி அவங்க கம்பெனி அக்கௌண்ட்ல இருந்து டைரக்டா நெஃப்டோ இல்லை RTGSஓ சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட எல்லார் அக்கௌண்ட்டுக்கும் ஜூன் 25ஆம் தேதிக்குள்ள ஒரு பேமெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் கேள்வி கேட்குறாங்க. சரியா? இதுக்கு பண மீட்பு குழு ஒத்துழைச்சு எல்லாரும் இதை நோக்கி நம்ம டிராவல் பண்ணணும். சரியா? இதுக்கு நீங்க மீட்டிங் போடுங்க, உட்காருங்க, பேசுங்க, யார்கிட்ட எவ்வளோ காசு இருக்கு, என்ன இருக்கு, இன்னும் டயர் இருக்கு, எல்லாத்தையும் செஞ்சு சீக்கிரமா சொத்தா இருந்தால் அதை விற்று கொடுங்க. இப்போதைக்கு கேஷா இருக்கு, தங்கமா இருக்கு, நகையா இருக்கு, கோல்டு பிஸ்கட்டா வாங்கி வச்சிருக்கோம், பதுக்கி வச்சிருக்கோம், இதை எல்லாத்தையும் எடுத்து அவங்க அவங்க எவ்வளோ பணம் கொடுக்குறீங்களோ பாக்கியஸ்ரீ கம்பெனிக்கு அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க யாருமே கேஷா கொடுக்க வேணாம், எல்லாமே அந்த அக்கௌண்ட் கம்பெனியோட அக்கௌண்ட் குமரேசன் சார் கொடுத்துருவாங்க, அந்த அக்கௌண்ட்டுக்கு போட்டுருங்க. அப்ப என்னன்னா ஒவ்வொருத்தருக்கிட்டையும் இருக்கிற தனிப்பட்ட அமௌண்ட் அவங்க ஒதுக்கி வச்சிருக்கிறது, இல்ல பதுக்கி வச்சிருக்கிறது, இல்ல மறைச்சு வச்சிருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அவங்க பேர்ல இருக்கிறதுக்கு ஒரு இடத்துல செட்டில்மெண்ட் பண்ணிருங்க.
அங்கேருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முறையாக போய் சேர்ந்துரும். ப்ளஸ் அதை வந்து RTGS பண்ணி அந்த ரெக்கார்டை யார் யாருக்கெல்லாம் போட்டிருக்காங்கிற அந்த ரெக்கார்டை நம்ம முறையாக EOW அதிகாரிகிட்ட கொண்டு போய் கொடுத்துருவோம். அதை FIRல அவங்க அட்டாச் பண்ணிடுவாங்க. இத்தனை பேருக்கு இந்த ஆள் மூலமாக, ஃபார் எக்ஸாம்பிள் ராஜமூர்த்தியோ இல்லை பெருமாளோ அவங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட்டை இல்லை இந்த மாதிரி அமௌண்ட்டை வந்து பாக்கியஸ்ரீ கம்பெனியில் கொடுத்துட்டாரு, ஒரு 1 கோடி ரூபா கொடுத்துட்டாரு, 2 கோடி ரூபா கொடுத்துட்டாரு, ஏதோ அமௌண்ட் கொடுத்துட்டாருன்னா அந்த பாக்கியஸ்ரீ கம்பெனி ராஜமூர்த்தி கீழே எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு அவங்க சம்மந்தப்பட்ட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டைரக்டாக RTGS பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணிட்டாங்கன்னா இந்த கணக்கு வழக்கு நீட் ஆயிரும். ராஜமூர்த்தி கொடுக்க வேண்டிய அமௌண்ட்ல இருந்து அந்த 3 கோடி ரூபா மைனஸ் ஆயிரும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஜூலை 15க்கு முன்னாடி மிஸ்டர் நவீன் சார் கொடுக்குற பணத்துக்கு முன்னாடி ஒரு செட்டில்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பா அமையும். ஏன்னா லீடர்ஸ் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க, ஆமாம் சார் நான் கமிஷன் வாங்கினது உண்மைதான், நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம் அப்படின்னு. மிஸ்டர் நவீன் பெருந்தன்மையா வேணான்னு சொல்லிட்டாலும் நம்மகிட்ட நிறைய லீடர்ஸ் சொல்லிட்டாங்க, வேணாம் சார் இது என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை ஆகும், அதனால நாங்கள் சம்பாரிச்ச காசை நாங்கள் திரும்பி கொடுத்துட்றோம் சார், எங்ககிட்ட இருக்கிற ஏதாவது எக்ஸஸ் அமௌண்ட் இருக்கோ திருப்பி கொடுத்துட்றோம் அப்படின்னு. இந்த எல்லா அமௌண்ட்டையும் ஒன்று சேர்த்து, அதாவது வெஞ்சர் கேபிட்டல் இருக்கிற பார்ட் A part B plus இந்த அமௌண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஜூலை 25க்குள்ள மக்களுக்கு ஒரு பேமெண்ட் பண்றதுக்காக முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே தெரிவிக்கிறாங்க. இதுதான் அந்த பண மீட்பு குழுவோட அடுத்த கட்ட வேலை, அதாவது நெக்ஸ்ட் மந்த் ஜூன் மாசத்துக்குள்ள வேலை. இதை வந்து இவங்களை வந்து காம்ப்ரமைஸ் பேசி உட்கார வச்சு மற்ற வேலைகள் ஃபுல்லாக நீங்கள் அந்த உங்களோட டயத்தில் பண்ண சொல்லி மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்து ஜூலை 15ஆம் தேதி என்ன செய்ய போறாங்க, எது செய்ய போறாங்க, அதுக்குள்ள மிஸ்டர் நவீன் MD அவங்க சொன்ன மாதிரி சொன்ன ப்ராமிஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அதை மானிட்டரிங் பண்றதுக்கு இது ஒரு டீம் போயிட்டு இருக்கு. இதுக்கு யாரு ஒத்துழைக்கலையோ, அதாவது இந்த பண மீட்பு கமிட்டிக்கு யாரு ஒத்துழைச்சு mister Kumaresan sir Bhagyashree enterprises அந்த கம்பெனிக்கு யார் யாரெல்லாம் பணம் போடலையோ இல்லை போட முடியாது எங்களால் தெரியாதுன்னு சொல்கிறாங்களோ அவங்களோட லிஸ்ட்டை ரெடி பண்ணி அவங்க மேலே ஃபர்தராக போலீஸ் கம்ப்ளைண்ட் ப்ளஸ் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள வச்சு எல்லா வேலையும் பண்ணுறதுக்காக பண மீட்பு குழு செய்யணும். ஏன்னா காம்ப்ரமைஸ்க்கு ஒத்து வரல அப்படின்னா சட்டப்படி தான், சரியா? ஏன்னா மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ், உடம்பு முடியாமல், சரியா, எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த வலிகளை முதல்ல புரிஞ்சுக்கணும். எங்களை விட்டா போதும் சார், எங்களை செஞ்சா போதும் சார் அப்படிலாம் விட முடியாது, சரியா? உப்பு தின்னுட்டீங்க, தண்ணி குடிச்சே ஆகணும். தப்பு பண்ணிட்டீங்க, தண்டனை அனுபவிச்சே ஆகணும். யாருமே விட முடியாது. இப்படி இல்லைன்னா நீங்கள் எல்லாருமே ஜெயிலுக்கு போகிறது கன்ஃபார்ம். நீங்கள் நோ அரெஸ்ட் வாங்கி வச்சிருந்தாலும் சரி, ஏ அரெஸ்ட் வாங்கி வச்சிருந்தாலும் சரி, காவல்துறை ஈரோடு EOW கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க தான் போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மனிதன் தப்பு பண்றது சகஜம். பணத்தை ஆசை பிடிச்சி தப்பு பண்ணிட்டான், அந்த தப்புக்கு இப்போ ஒவ்வொருத்தனும் அனுபவிக்கிறீங்க. அது இன்னமும் தொடர வேணாம், உங்க குடும்பத்தையும் பாதிக்க வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த டீலுக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்குறாங்க. சரியா சார்? நான் சொல்லலை, இது வந்து மிஸ்டர் நவீன் MD 18 March அன்னைக்கு அவர் கொடுத்த வீடியோ மெசேஜில் தான் சொல்லியிருக்காரு. பாக்கியஸ்ரீ கம்பெனி கூட டைப் பண்ணி தான் நாங்கள் வந்து பேமெண்ட் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. பணம் எங்கேருந்து வந்தாலும் ஒரு கம்பெனிக்கு த்ரூ ப்ராப்பர் டிரான்சாக்ஷன் வச்சு ப்ராப்பராக பொதுமக்களுக்கு போய் சேரணும். ஏன்னா இது எஃப்ஐஆர் இருக்க இதுங்கிறதால டைரக்டாக பை ஹேண்டாக யாரையும் கொடுக்க முடியாது. முறைப்படி பணம் உள்ளே வரணும், முறைப்படி பணம் வெளியே போகணும். இதுக்கான அனைத்து விதமான லீகல் டாக்குமெண்ட்ஸ் ஃபுல்லாமே ரெடி பண்ணணும். ப்ளஸ் பேங்க் ஸ்டேட்மெண்ட், யார் யாருக்கெல்லாம் பணம் போயிருக்கு, எந்தெந்த ஐடிக்கெல்லாம் பணம் போயிருக்கு, சம்மந்தப்பட்ட ஐடி ப்ளஸ் அவங்க RTGS பண்ணதுக்கான ப்ரூஃப் எல்லாத்தையும் வச்சு நம்ம ஈரோடு EOWல கொண்டு போய் கொடுத்துடணும் இந்த பண மீட்பு கமிட்டி. சரியா சார்? இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்குறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? பொதுமக்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க அவங்கவுங்க லீடர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்க, பேசுங்க, அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ண வைங்க. சீக்கிரமா செட்டில்மெண்ட் பண்ணணும். இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க நாங்கள் 2050 வரைக்கும் எடுத்துட்டு போவோம் அப்படின்னு. 2050 வரைக்கும்லாம் யாரும் எடுத்துட்டு போறதுக்குலாம் நேரம் சரியா? சீக்கிரமா பேசி வச்சு முடிச்சிருங்க. ஏன்னா 2 வருஷம் ஆயிடுச்சு. நீங்க கணக்கு வழக்கு சலக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. கடந்த 2 வருஷமா யாருக்கும் எந்த செட்டில்மெண்ட் பண்ணல. செட்டில்மெண்ட் பண்ணீங்கன்னா நீங்க தனிப்பட்ட முறையில் யாருக்கும் வெளியே தெரியாம செட்டில்மெண்ட் பண்ணிருக்கீங்க. அந்த கணக்கு வழக்கு நீங்க எழுதி தான் வச்சிருக்கீங்க. சரியா சார்? அதனால நீங்க திரும்பவும் சொல்லாதீங்க சார் இன்னும் ஒரு 2 வருஷம் கொடுங்க நாங்க கணக்கு வழக்கை பார்க்கணும் அப்படின்னு யாரும் சொல்லிடாதீங்க. சரியா? மக்கள்லாம் முட்டாள் கிடையாது. ஒன்றும் அவங்கெல்லாம் பைத்தியெல்லாம் பிடிக்கல. நீங்க எவ்வளோ ஸ்மார்ட்டோ எவ்வளோ பிரில்லியன்ட்டோ உங்களை விட 100 மடங்கு ஸ்மார்ட் தான். சரியா சார்? நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க எவ்வளோ ஸ்மார்ட்டோ உங்களை விட 100 மடங்கு ஸ்மார்ட்டு. அதாவது எல்லாத்தையும் எல்லாருக்குமே தெரியும், சும்மா தெரியாதெல்லாம் இல்லை. மக்கள் அமைதியா இருக்காங்க, கண்ட்ரோலா இருக்காங்க, அவங்க வந்து ஒரு எதிர்பார்ப்போட இருக்காங்க. லீடர்ஸ் இப்பயாவது லாஸ்ட் சான்ஸ், நீங்க எல்லாரும் முன் வந்து ஒத்துழைச்சு வாங்க. எல்லாரும் மீட்பு கமிட்டியில லீடர்ஸும் இருக்காங்க, பாதிக்கப்பட்ட மக்களும் இருக்காங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து பேசி மிஸ்டர் குமரேசன் சார் கூட ஒத்துழைச்சு அந்த பாக்கியஸ்ரீ என்டர்பிரைஸ் கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பொது வழியில நீங்கள் சொல்லிடுங்க, சார் நான் என்கிட்ட இருக்கிற பணம் இவ்வளோதான் சார், இந்த பணத்தை நான் வந்து அந்த கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் குமரேசன் சார் அனுமதியோட அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து உங்க கீழே இருக்கவங்கள சொல்லிடுங்க. இப்போ மொத்தமாக ஒரு சேரட்டும், அந்த பணத்தை வச்சு அவங்க லீடர் எவ்வளவு பணம் கொடுத்துருக்காரோ அவங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிடுவோம். ஆனா அது முறைப்படி RTGS பண்ணி தான் பண்ண போறோம். சரியா? டைரக்டா யாருக்கும் தெரியாம அண்டர் அக்கௌண்ட்ல கொடுக்க போறது இல்லை. முறைப்படி பண்ணி அந்த விஷயத்த நம்ம ஈரோடு EOWல இருக்க அதிகாரிகிட்ட கொண்டு போய் கொடுத்துருவோம். சரி, அவங்க ஒத்துழைச்சிருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஃபீஸ் கட்ட முடியாம ரொம்ப தவிக்கிறாங்க. இந்த தவிப்புக்கு ஏதாவது நீங்க பண்ணுங்க, நம்மளால முடியல, முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தர் தவிப்பையும் உங்க குழந்தையும் உங்க குடும்பத்தையும் தான் பாதிக்கும். சரியா சார்? அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி லீடர்ஸ் நீங்க தான் சேர்ந்து பண மீட்பு குழுவோட சேர்ந்து இந்த முயற்சியை மேற்கொள்ளணும். இது ரொம்ப நாள் ஓடாது சார். இப்படியே நீங்க வீடு இல்லாம வாசல் இல்லாம ஓடிலாம் ஒழிய முடியாது. நீங்க அரெஸ்ட் ஆகி உள்ள போனீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் மட்டும்தான்.
அப்பயும் கோர்ட் உங்க நீங்கள் சம்பாரிச்ச காசு எல்லாத்தையும் எடுக்க தான் போகுது. நீங்கள் வித்த லேண்டை ஃபுல்லாக எத்தனை கை மாறி இருந்தாலும் எல்லாத்தையும் எடுக்க தான் போகுது. இது தேவையில்லாத உங்களுக்கு தான் பிரச்சனை. சரியா சார்? அவர் வேணான்னு சொல்லிட்டாலும் அவருக்கு அது தெரியும் சட்டம் என்னன்னு. ஏன்னா இந்த கேஸ் போட்டு எஃப்ஐஆர் போட்டு இன்னும் ஒரு 20 லீடர் அவங்க குடும்பங்கள் எல்லார் மேலேயும் எஃப்ஐஆர் விழுந்து எல்லாரும் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போனாங்கன்னா அதோட வலிகளும் வேதனையும் அவங்கவுங்க குடும்பத்துக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே கிடையாது. அதனால எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறத வச்சு சமாளித்து முடிங்க. நவீன் சார் ஜூலை 15க்குள்ள எப்படி நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க பண்ண வேண்டியதை பண்ணட்டும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒத்துவாங்க. அங்கே வெஞ்சர் கேபிட்டல் அங்கே இருக்கிற அமௌண்ட்டை 369 அதில் இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் எடுங்க. 369ல இருக்கிறத பேசுங்க. அங்கே இருக்கிறவங்கள்ட்ட பேசி காம்ப்ரமைஸ் பேசி அந்த அமௌண்ட்டை சீக்கிரமாக வாங்கி அந்த அமௌண்ட் இந்த அமௌண்ட் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பல்க் அமௌண்ட் வந்துடும். அந்த அமௌண்ட்டை வச்சு குமரேசன் சார் தலைமையில் எல்லாரும் அந்தந்த பேமெண்ட் பண்ணுறதுக்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க. சரியா சார்? அவங்க கோரிக்கை வச்சாலும் இந்த வீடியோ போடுறேன். இது எல்லாருக்கும் இப்போ ரீச் ஆகும். நீங்கள் இந்த வேலையை பண்ணுங்க. பண்ணீங்கன்னா நம்ம ஒரு யூனிக் எக்ஸ்போர்ட் பள்ளத்தில் விழுந்ததுலேருந்து முதல் மேலில் வருவோம். நம்ம முதல் படி முதல் நம்பிக்கை மேலே வரும். மக்கள் எல்லாருமே ஆதரவு தருவாங்க. அடுத்தடுத்து ஃபர்தர் ப்ரொசீடிங் பண்ணி இந்த கேஸை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு மக்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணோம்னா நம்ம இந்த விஷயத்துல இருந்து தப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி லீடர்ஸ் நீங்கள் மனசு வைக்கணும். சரியா? நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் நடக்கும். நீங்கள் இல்லை சார் நான் சம்பாரிச்ச காசு நானே வச்சுக்கிறேன், நான் ஜெயிலுக்கு போகும் ரெடி அப்படின்னா அது உங்களோட சாய்ஸ். இதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க எல்லார் மேலேயும் எஃப்ஐஆர் ஆயிருக்கு, எல்லாரும் ஜெயிலுக்கு போகிறது கன்ஃபார்ம். என்ன நோ அரெஸ்ட் வாங்கினாலும் மக்கள் சக்திக்கு முன்னாடி நீங்கள் எதுவுமே கிடையாது. கோர்ட்டில் ஜட்ஜ் இருப்பார், உங்கள் லாயர் இருப்பாங்க, எங்கள் லாயர் இருப்பாங்க, நானே வருவேன் உங்கள் எல்லாரையும் கேள்வி கேட்க. ஏன்னா உங்களுக்கு எகெயின்ஸ்டாக அவ்வளோ ப்ரூஃப் வச்சுருக்கேன். சரியா சார்? அவ்வளோ ப்ரூஃப் இருக்குது. எல்லா ப்ரூஃபும் EOWல கொடுப்போம். எல்லாமே தேவையில்லாமல் உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். சரியா சார்? அதனால பணம் எங்கேயும் காணாமலாம் போல, பணம் பல இடத்துல பிஞ்சு இருக்கு. அந்த எல்லா இடத்துல இருக்க பணத்தையும் சேருங்க. சரியா? முத்துச்செல்வம் சார் அவர்கிட்டையும் அப்போ அமௌண்ட் இருக்கு. ஏன்னா அன்னைக்கு அவர் சொன்னது நான் கணக்கு வழக்கு பார்க்குறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அந்த கணக்கு வழக்கு என்ன? ஏன்னா 2 வருஷமா பார்க்காத கணக்கு வழக்கு, அந்த வழக்கெல்லாம் எல்லாத்தையும் பார்க்கணும். பார்த்து அந்த அமௌண்ட் என்னன்னு பார்த்து மக்களுக்கு செட்டில்மெண்ட் பண்றதுக்கான வழியை பாருங்க. அந்தந்த லீடர்ஸ் கீழே இருக்கவங்களுக்கு ஒரு முறைப்படி ஒரு இடத்துல இருந்து செட்டில்மெண்ட் வந்தா அது கரெக்டா இருக்கும். சரியா? எல்லார் பணமும் ஒரு இடத்துல சேர்ந்து அவங்கவுங்க லீடர் எவ்வளவு போட்டிருக்காங்களோ அந்தந்த பணத்தை வச்சு அவங்களுக்கு கீழே இருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணணும். இது மாதிரி வெஞ்சர் கேபிட்டல் அமௌண்ட்டும் யார் யார் எவ்வளவு கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணணும். ஏன்னா இந்த பணத்தை வச்சு மொத்த அமௌண்ட் செட்டில்மெண்ட் பண்ண முடியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் எல்லாருக்குமே செட்டில்மெண்ட் பண்ணலாம். அது எஃப்என்பியா இருக்கலாம், எஃப்ஏபியா இருக்கலாம், ராயல்ட்டியா இருக்கலாம், எதுவாகவும் இருக்கட்டும். அது ஆஸ் பர் பண மீட்பு குழு கமிட்டி முடிவு பண்ணிக்கிறாங்க, இல்லை குமரேஷ் சார் முடிவு பண்ணிக்கிறாங்க. என்னைய பொறுத்தளவு மக்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல பணம் கிடைச்சா போதும். ஏன்னா அவங்களோட அழுகையும் வேதனையும் தாங்க முடியல. சரியா? இதுக்கு ரொம்ப பேர் சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க யார் சார் அப்படின்னு. நானும் என்னோட அண்ணன் இந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு, என் தம்பி இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, எங்கள் அக்கா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, அவங்களுக்காக தான் பேச வந்திருக்கேன். சரியா சார்? எனக்காக கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. சட்டத்துக்கு உட்பட்டு, காவல்துறைக்கு உட்பட்டு நீங்கள் கொடுக்க வேண்டிய புகார் கண்டிப்பாக கொடுங்க. EOW உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ப்ரொசீட் பண்ணுறது அவங்க சட்டப்படி என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு இருக்காங்க. இது நம்ம மனிதாபிமான அடிப்படையில், காம்ப்ரமைஸ் அடிப்படையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாரும் ஒத்து வந்து வாங்க, மக்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணி இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வருவோம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வாழுங்க. சரியா சார்? இதுதான் மக்கள் கோரிக்கை வைக்க சொன்னாங்க, நான் வச்சுட்டேன். செய்யறது செய்யாமல் இருக்கிறது உங்களோட விருப்பம், என் விருப்பம் கிடையாது. சரியா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட மக்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த கமெண்ட்டை ஒவ்வொரு ஆளும் படிக்கிறாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னு. நம்ம குரூப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் எங்க போகணுமோ அங்க போய்கிட்டு தான் இருக்கு. எல்லாரும் எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. எங்களுக்கும் தெரியும், அது தெரியாமலாம் இல்லை. சரியா சார்? நீங்க கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது இருந்தா எங்க குரூப் நம்பர் இருக்கு, என் நம்பர் இருக்கு, கால் பண்ணி வாங்க. உங்களுக்கு ஏதாவது உண்மை தெரிஞ்சும் அப்படின்னா சொல்லி வாங்க. Thank you very much வாட்சிங் this video.